நீ ஒரு மேடையில் பேசும்போது கூட நான் உச்சத்திற்கு வந்துட்டேன், யார்ட்ட இல்லாத பணமா, அது மிரட்டல் மாதிரியே இருக்குது பேச்சுகள்லாம். நான் அப்படி சிஎம் சார், மோதுமா சார், உனக்கு விட்டுட்டு இருக்கிறது பெரிய விஷயம். இன்னைக்கு ஆதவ அர்ஜுனாங்கிற யார், எங்கிருந்து வந்தவன், அவமெல்லாம் மோதுற அளவுக்கு நீங்க மோதிப்பார் முட்டிப்பார், நான் ரெடியா இருக்கிறேன். இதை எதுக்காக சொல்றேன்னா, எப்படிப்பட்ட திருட்டு கும்பல் உள்ள வந்திருக்குங்கிறக்காக சொல்றேன். என்ன பண்ணுவீங்க இன்னைக்கு வரை என்ன செய்திருக்கீங்க? 42 பேர் செத்த உடனே எப்படி போய் அப்படி அடிச்சு 100 மைல் ஸ்பீடில் ஓடுறீங்க, அவ்வளவுதான் தெரியும். நீங்க எங்க போனீங்கன்னே தெரியாது. ஆனா நான் அந்த தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் நிற்பேன். ஒருத்தன் போட்டுறான், நீ கிளிப்பா அப்படின்ட்டு ஒருத்தன் போட்டிருக்கான். அவர் இல்லைன்னா இவர் எப்படி, நான் இல்லைன்னா அவர் எப்படின்னு தான் நான் கொஸ்டின் கேட்பேன். நான் பிஸ்னஸ் பண்ணாத இடமே கிடையாது. அவர் சொல்லியிருப்பாரு, விஜய் தான் வளர்ந்தாரு, விஜய் தான் அவர் வளர்த்து விட்டார். அப்படி கிடையாது. எல்லாரும் அப்படி ஒரு மாயையில் வாழ்றாங்க. மாயையில தான் அந்த உலகமே தப்பான வழிக்கு போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் உழைப்பு இல்லைன்னா என் கூட இருந்த 15 பேர் எங்கே இருக்காங்கன்னு கேளுங்க. அப்போ என் உழைப்பை அவமானப்படுத்துகிற போல இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்லாம் போடும்போது கண்ணீர் தான் வரும் எனக்கு. அவர் இல்லைன்னா இவர் எப்படி, நான் இல்லைன்னா அவர் எப்படின்னு தான் நான் கொஸ்டின் கேட்பேன். ஆல்மா ஆல்மா தூக்கிட்டு போனது தொர்ராமச்சந்திரனுக்கு தெரியும், பெரிய அண்ணா படம் எடுத்திருக்கிற அண்ணன் இவருக்கு தெரியும். ஆனால் அதை யாராவது சொல்கிறாங்களா கமெண்ட்ல? ஏதோ நான் திடீர்னு ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு கட்சி என்ன, ஏன் நீ தூர குப்பை தொட்டி மாதிரி தூக்கி போட்டுட்டீங்களே, நான் எங்கே போகிறது? ஒரு சூப்பர் ஸ்டாராக உருவாக்குறது வரை உன்னை பற்றி ஒரு மைனஸாக எங்கேயாவது வந்ததா? அது வரை நான் காப்பாற்ற தானே செய்தேன் கூடாது. ஏதாவது ஒரு மைனஸ் உங்கள் குடும்பம் பிரிஞ்சுதா? உங்கள் குடும்பத்தை கட்டி காத்தோம். நான் இருக்கிறதோட உங்கள் குடும்பம் பிரிஞ்சுதா? உண்மையாக தானே உழைச்சோம். அந்த உண்மை தெரியாமல் விஷப்பாம்புகள் அங்கங்கே காலும் கையை சுற்றிட்டா அப்படி தான் இருக்கும். எனக்கு என் நண்பர் முரளி தெரியும். முரளி மாதிரி ஒரு ப்ரொடியூசர்லாம் அதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்ட வெளியே சொல்ல மாட்டாங்க. பெரிய நடிகருங்கும் போது சொல்ல மாட்டாங்க. ஏன் சார் அப்பா எங்கே போனீங்கப்பாங்க, அப்பா இப்படியே கூட வேலை பார்த்துட்டு இருக்கோம், எவன்டா கூட இருக்குன்னு சொல்லுவான். அவன் எவ்வளோ பெரிய துரோகியாக இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே வேலைக்காரன், நம்மளும் ஒரு வேலைக்காரன் தானே. ஆனால் வேலைக்காரன் உயரக்கூடாதா? அவன் அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடாதா? ஆசைப்படக்கூடாதா? இப்போ முருகன் இப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தால் வாழ்நாள் முழுக்க ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தால் சாகணுமா? அப்படி ஏதாவது நீதி சட்டங்கள் வச்சுருக்காங்களா எங்கேயாவது? அப்போ நம்ம வளரக்கூடாதா? பல முறை பல விதங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா நீங்கள் அவரை பாருங்க இவரை பாருங்கும் போது எனக்கு ஒரு கை கொடுக்க ஒரு ஆள் வேணும் சார். அவர் சொன்னது உண்மைதான். துர்ராமச்சந்திரன் ஒரு எல்லாருக்கும் அவார்டு கொடுக்கணுன்னே விஜய்க்கு கொடுங்கன்னு நான் சொன்னது உண்மைதான். ஏன்னா சின்ன முதல்ல ஆரம்பத்தில் நீங்கள் ஒன்றும் உச்சத்திலேருந்து சாடி வரலங்க. ஏன்னா மேலேருந்து ஆகாய கங்கையிலேருந்து குதிச்சு வந்தீங்க. அப்போ நீ ஒரு மேடையில் பேசும்போது கூட நான் உச்சத்திற்கு வந்துட்டேன், யார்ட்ட இல்லாத பணமா, அது மிரட்டல் மாதிரியே இருக்குது பேச்சுகள்லாம். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா சார்? அவங்க அப்பா பால் வாங்க கஷ்டப்பட்டிருக்காரு சார். ஒரு வீட்டை வித்தோடனே அப்படி மிரண்டு போயிட்டார் சார். முதல் படம் தோல்வி, வீட்டை வித்துருக்காங்க. அப்ப நீ பட்ட கஷ்டத்தை பற்றியே சொல்ல மாட்டேங்கிற. எனக்கு இப்படிலாம் என் கூட வந்து உழைச்சாங்கிறத பற்றி எங்கேயுமே சொல்ல மாட்டேன். குறை சொல்றதுக்காக இல்லை, பக்குவப்படணும். உன்னை பற்றி தும்முனாங்க அது பண்ணாங்கன்னு நாங்கள் நியூஸ் கொடுத்தோம் இல்லையா? நல்லதெல்லாம் உனக்கு பற்றி வந்தது இல்லையா? நீ செய்யற தவறை பற்றி வரணும். தப்பு பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான் சொல்லப்படுகிறது. இது வந்து அவரை குறை சொல்வதற்காக, அவரை விட்டு வந்துட்டாங்கிறக்காக இல்லை. அவர் வரட்டும், அவர் எந்த இடத்துக்கும் போட்டும். ஆனால் நாங்களும் களத்தில் இருக்கிறோம். கண்டிப்பாக எல்லோருக்கும் உரிமை இருக்கு. இது ஜனநாயக நாடு, டெமோக்ரஸி.
யார் தப்பு பண்ணாலும் தப்பு பண்றவங்க கூட வாழணுங்கிறது அவசியம் கிடையாது. அதனால யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் செய்ய முடியும். அவங்க உரிமையில தலையிட முடியாது. ஆனால் நீங்கள் சரியாக பயணப்படவில்லை என்றால் களத்தில் நாங்களும் இறங்கி போராடுவோம் என்பதுதான் உண்மை. இதுக்கு சண்டைக்கு சச்சரவுக்காக இல்லை, எனக்கும் உரிமை இருக்கிறது. நானும் இந்த நாட்டினுடைய ஒரு பிரஜை, இந்த நாட்டில் உள்ள எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிடாதவங்க அங்கே ஆடுறாங்க பாருங்க, நிறை குடம் என்னைக்கு தழும்ப, ஆனால் குறை குடம் தழும்பிக்கிட்டே இருக்க இல்லையா? நான் அப்படி சிஎம் சார், மோதுமா சார் சும்மா இருக்கார், அவர் போகல பாவம், உனக்கு விட்டுட்டு இருக்கிறது பெரிய விஷயம். இன்னைக்கு சும்மா இருக்கவங்கள அவ பாருங்க, ஆதவ அர்ஜுனாங்கிற யார் எங்கிருந்து வந்தவன், அவமெல்லாம் மோதுற அளவுக்கு நீங்க மோதிப்பார் முட்டிப்பார், நான் ரெடியா இருக்கிறேன். சும்மா இருக்க பிஜேபி முட்டிப்பாருங்கிறான். அவர் நினைச்ச ஒரு நிமிஷத்துக்குள்ள உள்ள என்ன செய்ய முடியும்னு தெரியும் சார். நீ எந்த இடத்துல இருந்து வந்திருக்கா, நீ யாரும் இல்லை. நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, எப்படிப்பட்ட திருட்டு கும்பல் உள்ள வந்திருக்குங்கிறக்காக சொல்றேன். நீ மோதிப்பாரு, இளைஞர்கள்லாம் உன் வீட்டுக்கு வருவாங்க. அடுத்தால ஒன்று சொல்றான், மாணவர்கள்லாம் வருவாங்க. அட பிறோட பிராடு பையில மாணவர்கள்லாம் வந்து படிக்கணும், அவன் வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும். வறுமையிலையும் கஷ்டத்திலையும் விவசாயி பிள்ளைங்க காலேஜ் போயிட்டு இருக்கா, நீ மாணவர்கள்லாம் உன் வீட்டுக்கு வருவாங்களாம். மாணவருக்கு நீ என்ன செய்திருக்க அவங்க வரக்கு? அப்போ தவறான வழிகள், தவறான சிந்தனை, ஃபேக் ஐடி, டெய்லி தவறான நியூஸ்கள். 40 லட்சம் பேர் டிக்கெட் போட்டாங்களாம் வெளிநாட்டுல இருந்து இங்க வரக்கு. 40 லட்சம் பேர் எப்படி வர முடியும்? டிக்கெட் எப்படி போட முடியும்? தப்பு தப்பா நியூஸ்களை போட்டு நீ உண்மையா உழ. ஆனா அதை செய்ய மாட்டான். சும்மா வந்துருவேன், நான் வந்து அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன். என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு வரை என்ன செய்திருக்கீங்க? 42 பேர் செத்த உடனே எப்படி போய் அப்படி அடிச்சு 100 மைல் ஸ்பீடில் ஓடுறீங்க, அவ்வளவுதான் தெரியும். நானா இருந்திருப்பேன், இப்ப சொல்லியிருக்கேன் சார், இதே வார்த்தையை சொன்னேன் சார், அங்கே நில்லுங்க சார். உசுறு என்ன தேடி வந்தவன், ஒரு உயிர் போனாலும் நம்ம உயிர் போயிடும் நமக்கெல்லாம். அங்க நின்று அந்த உயிரை காப்பாத்துக்கு அத்தனை பேர் நின்றோம், பைக்கை போ காரை இதை போட்டுட்டு. 42 பேர் இறந்த பிறகு எவன் சொல்றேன் கேட்க மாட்டேச்சு ஓடுறாரு. நான் அந்த இடத்துல இருந்திருப்போம்னா, நான் மேனேஜரா இருந்திருப்போம்னா சார் இங்க நிற்போம். உயிர் என் மசருக்கு சமம்னு சொல்லுங்க சார். என் தமிழினம், என்னை தேடி வந்த என் ரசிகர்கள், என் தொண்டர்கள், அவர்கள் உயிருக்கு முன்னால் என் உயிர் அது உயிரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருங்க சார், ஒரு ரூமை போட்டுறாங்க இருப்பேன் சார், நான் சொல்லியிருப்பேன் சார். அதுதான் நிஜம், அப்படிதான் இருக்கணும். நீங்க எங்க போனீங்கன்னே தெரியாது. ஆனா நான் அந்த தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் நிற்பேன். ஒருத்தன் போட்டுறான், நீ கிளிப்பா அப்படின்ட்டு ஒருத்தன் போட்டிருக்கான். இது ஒரு நீங்க அதை பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ தனித்தனியாக போடுறாங்க இல்லையா? அதெல்லாம் இதுல எதுக்கு சொல்றேன்னா சார், செய்யாததெல்லாம் சொல்லக்கூடாது. நீ ஏதாவது செய்து காட்டு, ஒரு 10 வாரம் வாழ வச்சு காட்டு. எதையாவது ஒரு 10 வாரம் வாழ வைங்க சார், 10 வாரம் உயர்த்துங்க சார். இப்போ எம்ஜிஆர் ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், எம்ஜிஆருக்கும் இப்படி தான் பிரச்சனை வந்து. எடே எம்ஜிஆர் நீயும் ஒன்னா 2.5 வயசுல அப்பனை இழந்தவன், அனாதையா வந்து நின்னவன், தெரு தெருவா அலைஞ்சவன். அனாதை மட்டும் இல்லை சார், கஞ்சிக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பிச்சை எடுத்திருக்கிறாரு. ஒரு ஹிஸ்டரியை படிச்சாதான் தெரியும். உழைச்சிருக்காரு சார். நாடக நடிகரா 10 வருஷம், ஜூனியர் ஆர்டிஸ்டா, சும்மா ராமர் வேடல பிள்ளை அம்பு விடுறதெல்லாம் அவர் அதெல்லாம் பார்த்துருக்கேன் படங்கள்ல. எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டங்கள்.